முன்னாள் தலைவர் வி கே வெற்றிவேலுக்கு வந்த மாடு. கடுக்காக்காடு தங்கராஜ் ஏடிஎம்கே கவுன்சிலர் கூடுவாஞ்சேரி சென்னை வழங்கும் ரொக்க பரிசு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவ we Meyyanathan சிறப்பா ஒரு அண்டா. ஆம்ஸ் பேங்கர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. டிடிவி தினகரன் சிறப்பா பஞ்சநாதன் மாவட்ட கழக பொருளாளர் வழங்கும் ஒரு குக்கர். புடிச்சு பாரு. கடுக்காக்காடு தங்கராஜ் அதிமுக கவுன்சிலர் கூடுவாஞ்சேரி வழங்கும் ரொக்க பரிசு எக்ஸ்ட்ரா. கடுக்காக்காடு தொழிலதிபர் நாகா குழுமம் உரிமையாளர் டாக்டர் ஆர் வி பழனிவேல் மாடுப்பா. சூப்பர் மாடு. Hotel Aryabhavan Thangaraj councillor hotel Aryabhavan சர்பா extra ஒரு ரொக்க பரிசு, ரெண்டு ரொக்க பரிசு.
உங்க ஆள் பார்த்த வேலை தானே காலையில்? உங்க ஆள் பார்த்த வேலை தானே காலையில்? கேமரா யாரும் சொல்ல அப்படி மொத்தமாக
கடுக்காக்காடு தொழிலதிபர் நாகா குழுமத்தினுடைய நிறுவனர் டாக்டர் ஆர் வி பழனிவேல் மாடுப்பா.
பார்த்த வேலை தானே காலையில்? கேமரா இது ஃபோட்டோ எல்லாரும் கேட்குறாங்க சொல்லிட்டு எல்லாரும் கேட்டாங்கல்ல, அவர் சொன்னார்ல. ம்.
கடுக்காக்காடு தங்கராசா ஏடிஎம்கே கவுன்சிலர் கூடுவாஞ்சேரி சென்னை மற்றும் Aryabhavan hotel Sri Aryabhavan hotel T T V Dinakaran சிறப்பா பஞ்சநாதன் பொருளாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவ we Meyyanathan வீரர் வெற்றி பெற்றார்மா.